ஸ்வீட் டெஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரலிங்கன்னா அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இப்ப இந்த மாதிரி நல்லா குதிச்சு வருது இல்லைங்களா இந்த ஸ்டேஜ்ல கீழே எடுத்து வச்சிடலாம் நெக்ஸ்ட் ஒரு பேன்ல ஒரு முக்கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம் நெய் லைட்டா சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சமா நடுச்சிருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கலாம் பாதாம் முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க இப்போ இது லைட்டாக பொண்ணிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்ல ஒரு கப் அளவு கோதுமாவை சேர்த்துக்கலாங்க இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஒரு அளவு கோதுமாவை எடுக்கிறோம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்காங்க இப்போ கோதுமா உள்ள சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆயிடும் ஸோ மீடியம் ஃபிளேம்லேயே பச்சை வாசனை பொருளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி சக்கரப்பாக ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்க இல்லைங்களா அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா தண்ணி பார்த்துல இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமே எலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம் இதை சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ வந்து பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகி சாப்பிட்றக்களவா நல்லா இருக்காதுங்க அந்த பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து நம்ம ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாம் அவ்வளோதான் பாருங்கள் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்